பெரும்பாலும் நடிகர் நடிகைகள் காதல் ரொம்ப நாள் நீடிக்காது. அப்படியே நீடிச்சாலும் 1-2 வருஷத்துல விவாகரத்தாயிடும். இந்த விவகாரத்துக்கு எடுத்துக்காட்டா பல நடிகர்களை சொன்னாலும் அஜித், சூர்யா, பிரசன்னா போன்ற நடிகர்கள் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. கோலிவுட் ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்குது விஷால் வரலட்சுமி கல்யாணம் தான். வரலட்சுமியோட அப்பா சரத்குமாருக்கும் விஷாலுக்கும் ஆரம்ப கட்டத்திலேருந்தே ஒத்து போகாம தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல நடிகர் சங்க தேர்தலில் சரத்குமாரா விஷாலா அப்படின்னு வரும்போது வரலட்சுமி யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம தடுமாறிட்டாங்க. வரலட்சுமி சரத்குமாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே விஷால் மூஞ்ச காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அடுத்த நாளே வரலட்சுமி வேகமா வந்து நான் விஷால் அணிக்கு தான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. வரலட்சுமி ரெண்டு பக்கமும் என்ன இப்படி பேசுறாங்களேன்னு பார்த்துட்டு அன்னைக்கே கல்யாணத்தை ஒதுக்கி வச்சுட்டாரு. சரி, கொஞ்ச நாள் உண்மையா இருக்காங்களா அப்படின்னு வரலட்சுமிக்கு டெஸ்ட் வச்சாங்க விஷால். அடுத்த ஒரு மாசம் கூட ஆகல, நைட் பார்ட்டியில நடிகர் சிம்பு கூட நெருக்கமா இருந்த போட்டோ வைரல் ஆனுச்சு. விஷாலோட பரம எதிரியான சிம்பு கூட நெருக்கமா இருந்தா விஷால் பொறாமப்படுவாங்க அப்படின்னு வரலட்சுமி இந்த மாதிரி செஞ்சாங்க. விஷால் வரலட்சுமி மேல வச்சிருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் தூள் தூளா நொறுங்கிடுச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வரலட்சுமி தன்னோட ட்விட்டர் பக்கத்துல யாரையும் நம்பக்கூடாது, யார் மேலேயும் அதிகம் பாசம் வைக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல விஷாலும் வரலட்சுமியும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த நாளே விஷால் தன்னுடைய பெயர் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு வரலட்சுமியை கூப்பிட்டு சமாதானமா பேசினாங்க. அதுக்கப்புறம் விஷாலோட பிறந்த நாள் விழாவில் வரலட்சுமி கலந்துக்கிட்டு ஆட்டம் போட்டாங்க. அது வெறும் கண் துடைப்பு அப்படின்றது அப்புறம்தான் தெரிய வந்துச்சு. இந்த பிறந்த நாள் விழாவுக்கு அப்புறம் விஷாலும் வரலட்சுமியும் வெறும் ஃப்ரெண்ட்ஸா மட்டும்தான் வாழ்ந்து வந்தாங்க. அப்போதான் துப்பறிவாளன் படத்துக்கு ஹீரோயின் தேடுற வேலையில மிஸ்கின் ஆர்வமா இருந்தாங்க. வரலட்சுமியை ஹீரோயினியா போடலாம் அப்படின்னு மிஸ்கின் சொன்னதுக்கு விஷால் வேண்டான்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வரலட்சுமி விருது விழாக்களையும் போட்டோ ஷூட்லையும் ஆபாசமா உடை அணிய ஆரம்பிச்சாங்க. அவங்க இந்த மாதிரி மார்பகம் தெரிகிற மாதிரி ஆடை அணிஞ்சதுனால விஷாலோட அப்பா ஜே.கே. ரெட்டி குடும்பம் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சது. விஷாலும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆபாசமா ட்ரெஸ் போடாத அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க. வரலட்சுமி சரி சரி அப்படின்னு தலையாட்டிட்டு அடுத்த விருது விழாவுலையும் ஆபாசமாக தான் வந்திருந்தாங்க. 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் துப்பறிவாளன் படத்துக்காக நடந்த இன்டர்வியூல வரலட்சுமி பத்தி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு பதில் சொன்ன விஷால், வரலட்சுமியும் நானும் 20 வருஷமா நண்பர்கள், வெளியே சாப்பிட போவோம், தியேட்டர் போவோம், அவ்வளவுதான் எங்களோட நட்பு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. இந்த பதில் வரலட்சுமி குடும்பத்துக்கு பெரிய மரண அடியா இருந்துச்சு. அது பத்தாதுன்னு விஷால் சரத்குமார் ராதாரவி மேல நடிகர் சங்கத்துல முறைகேடு பண்ணினதா போலீஸ்ல புகார் கொடுத்தாரு. இந்த விஷயம் வரலட்சுமியோட காதுகளுக்கு எட்டவே ஃப்ரெண்ட்ஸா இருந்த அவங்களோட நட்பு